ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கப்பலில் இருக்கிற லைஃப் போட்டை பற்றி பார்க்கலாம். இந்த லைஃப் போட்டை உள்ளே போய் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த லைஃப் போட் இந்த கப்பலுக்கு வந்து எவ்வளோ முக்கியமானதுங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த லைஃப் போட் எவ்வளோ மாற்றங்களுக்கு அப்புறம் இப்போ நம்மள்ட்ட அப் டு டேட்டாக இருக்குங்கிறதையும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். பார்க்காதவங்க லிங்க் அனுப்புகிறேன், நம்ம சேனலில் போய் பார்க்கலாம். இது Voice of sailor Rai. வாங்க நம்ம லைஃப் போட்டுக்குள்ளே போய் என்னென்ன எக்யூப்மெண்ட் இருக்குது, எந்த ரீசனுக்காக இருக்குங்கிறத தெளிவாக பார்க்கலாம்.
பேட்டரி ரிமூவ் பண்ணணும்.
எப்போவுமே லைஃப் போட்டுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைஃப் போட்டு பேட்டரிக்கு சார்ஜ் ஏறுறதுக்கு ப்ளக் இன் பண்ணி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் உள்ளே என்ட்ராகிறது நல்லது. கைஸ், இப்போ நம்ம லைஃப் போட்டுக்குள்ளே வந்தாச்சு. லைஃப் போட்டுக்குள்ளே வந்ததுமே நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் நம்ம உட்கார போகிற சீட்டு. இந்த ஒவ்வொரு சீட்டுக்கு மேலேயும் நம்ம ஒவ்வொருத்தவங்களோட ரேங்க்கு படி இருக்கும். அந்த ரேங்க்கு படி நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம சீட் பெல்ட் எடுத்து போட்டுக்கிற வேண்டியது. இதில் ஒவ்வொரு சீட் பெல்ட்டும் ஒவ்வொரு கலரில் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பக்கத்து சீட் பெல்ட்டை நம்ம எடுத்து பதட்டத்தில் நம்ம எடுத்து மாட்டிகிட்டு இருக்கக்கூடாதுங்கிற பிரச்சனைக்காக ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம லைஃப் போட்டுக்கே ஒரு முக்கியமான சேஃப்டி லிவர், அது எங்கன்னா நம்ம ஸ்டீரிங்க்கு ரைட் சைடில் ஒரு லிவர் இருக்குது பாருங்கள். இந்த லிவர் எதுக்குன்னா, இந்த லிவரை நம்ம தூக்கி இழுக்கும்போது கப்பலை சுற்றி வந்து ஸ்ப்ரிங்க்லர் லைன் ஒரு லைன் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இருக்கும், ஆல்ரெடி இருக்கும். அந்த லைனில் இருந்து கீழே உள்ள சீ வாட்டர், அதாவது போட் வந்து கீழே தண்ணி கீழே போனதுக்கப்புறம் கீழே இருக்கிற சீ வாட்டரை சக்ஷன் பண்ணி வெளியில் வந்து ஸ்ப்ரே மாதிரி அடிக்கும். அது எதுக்காகனா, ஒருவேளை வந்து கப்பல் வந்து ஃபயர் ஆகி நம்ம கப்பலை விட்டுட்டு தப்பிச்சு போகும்போது கப்பலில் இருக்கிற ஃபயர் வந்து நம்ம லைஃப் போட்டில் வந்து பரவாமல் இருக்கிறத தடுக்கிறதுக்காக, அதை வெப்பத்தை குறைக்கிறதுக்காக அந்த ஸ்ப்ரிங்க்லர் லைன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான சேஃப்டி என்னென்னா, நம்ம எப்படி அந்த போட் லைஃப் போட்டுக்குள்ளே உள்ளே வரும்போது ஆக்சிஜன் லெவல் கம்மியாக தான் இருக்கும், சுவாசிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதுக்காக மட்டும் இல்லாமல் ஒருவேளை நம்ம கப்பல் வந்து ஃபயர் ஆகும்போது அங்கே இருக்கிற ஒரு நச்சு வாயு ஏதாவது ஒன்று நம்ம லைஃப் போட்டுக்குள்ளே என்ட்ராகாமல் இருக்கிறதுக்காக இந்த லைஃப் போட்டில் வந்து ஒரு 3 ஏர் பாட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஏர் பாட்டிலேருந்து இந்த லிவரை ஓப்பன் பண்ணுறது மூலமாக லைஃப் போட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷர் உருவாகி வெளியில் உள்ள டாக்ஸிக்கை வந்து உள்ளே விடாமல் இருக்கும். இது ஒரு 10 மினிட்ஸுக்கு வந்து ஒர்க் ஆகும். வாங்க அடுத்து வந்து நம்ம இந்த லைஃப் போட்டிலேருந்து சர்வே பண்ணுறது, அதாவது உயிர் வாழ்கிறதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத பார்ப்போம்.
ஏர்போர்ட்லாம் கரெக்டாக.
அப்படியே இங்கிட்ட வந்தோம்னா இதுக்கு பேர் வந்து ரேடார் ரிஃப்ளெக்டர். இதை ஓப்பன் பண்ணி வைக்கும்போது ரேடாரில் ரிஃப்ளெக்ட் ஆகும், அவங்களுக்கு ரேடாரில் எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து சீ ஆங்கர். இந்த சீ ஆங்கர் எதுக்குன்னா கப்பலில் வந்து இந்த ரோப்பை வந்து நம்ம ஷிப்பில் கட்டிட்டு ஒரு சின்ன பேராஷூட் மாதிரி இருக்கும், அதை தூக்கி தண்ணியில் போட்டுட்டோம்னா ஷிப்பு வந்து ட்ரிஃப்டிங் ஆகுறது, நம்ம போட்டு வந்து ட்ரிஃப்டிங் ஆகுறது குறையும், அதுக்காக யூஸ் பண்ணுறது. இது சின்னதாக லேடர், இப்போ தண்ணியிலேருந்து போட்டில் ஏறுறதுக்காக உள்ளது. அடுத்து அப்படியே போனோம்னா ரோப்ஸு அஸ் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது. அப்புறம் எல்லா ஷிப்லேயுமே வந்து நம்ம லைஃப் போட்டுக்கு இன்சார்ஜ் வந்து தேர்ட் ஆஃபீஸர் தான்.
நம்ம அடுத்து பார்க்கிறதா வந்து ஃபுட்டு.
இந்த தேர்ட் ஆஃபீஸர் இப்போ அந்த ஃபுட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு.
ஃபுட்டு ரேஷன் சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக வந்து இதோட கெப்பாசிட்டி வந்து இந்த லைஃபோட கெப்பாசிட்டி வந்து 25 பேர் தான் இதில் போக முடியும். ஸோ அதுபடி இதோட 25 பேருக்கு உண்டான சாப்பாடு இதில் இருக்கணும் ரேஷன். இது வந்து கண்டிப்பாக வந்து 10,000 kilo joule per person அப்படின்னா வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க. இது வந்து சப்போஸ் நீங்கள் அபேண்டன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளுக்கு அப்புறம் தான் இது ஒரு ஆளுக்கு கொடுக்கணும். சப்போஸ் எதாவது இன்ஜூர் பர்சன் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நீங்கள் கொடுக்கலாம்.
அதாவது இந்த உணவு வந்து கப்பலில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுக்கணுங்கிற ரேஷியோவில் ஒரு 3 நாளைக்கு கொடுக்க வேண்டிய உணவு வந்து நம்மள்ட்ட இருக்குது. இந்த உணவோட ஸ்பெஷல் என்னென்னா நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி போகும், ஆனால் வந்து சாப்பாடு அடுத்த வேளை பசிகள் வந்து குறைஞ்சிரும். அப்புறம் இதுக்குள்ளே தாங்க அந்த 3 ஏர் பாட்டில்ஸ் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஏர் தான் வந்து லைஃப் போட்டுக்கு உள்ளே அந்த ஏர் சப்ளையை கொடுக்குது. இந்த ஏர் பாட்டில்ஸை வந்து ஏர் குறையும் போது தேர்ட் ஆஃபீஸர் வந்து இதை ரீஃபில் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிடுவார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம போட்டில் சர்வை பண்ணுறதுக்கான உணவை பார்த்துட்டோம். அடுத்து தண்ணியை பார்ப்போம். இந்த பாக்கெட்டுக்குள்ளே தாங்க நம்ம குடிக்க போகிற எமர்ஜென்சி ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ், அதாவது நம்ம போட்டில் ஏறி ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ் வந்து நம்ம தண்ணியே குடிக்கக்கூடாது. அதாவது அடிபட்ட, அதாவது முடியாத பர்சன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். மற்றபடி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பர்சனுக்கு 1 லிட்டர் போட்டு 3 நாளைக்கு 3 லிட்டர், ஒவ்வொரு பர்சனுக்கு 3 லிட்டர் கணக்கில் தான் தண்ணி இருக்குதும். இந்த லைஃப் போட்டுக்கு வந்துட்டால் எல்லாமே ப்ரொசீஜர் படி தான் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது நம்ம இந்த லைஃப் போட்டில் வந்து சர்வை பண்ணலாம்.
ஃபஸ்ட் எய்ட் கிட்டு இருக்குது. வேறு நைஃபு, ஒரு anti sea sickness tablet. Suppose உங்களுக்கு இந்த வாந்தி மயக்கம் சீ சிக்னஸ் டேப்லெட் இது பொதுவாக. சப்போஸ் யாருக்கா சீ சிக்னஸ் எதுவும் வந்துச்சுன்னா ஸோ அவங்களுக்கு இந்த டேப்லெட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இது anti sea sickness bag. Suppose யாராவது வாமிட் எடுத்தாங்கன்னா இந்த வாமிட் பேக்கு.
இதான் வாமிட் பேக் பார்த்துக்கோங்க.
இதில் box, so emergency light, fishing tackle இங்கே இருக்குது.
ஓ,
இது ஃபிஷிங் டேக்கிள், ஓகேவா?
மீன் பிடிக்கிற தூண்டிலாம் இருக்குங்க. அப்படி உணவே இல்லாத நேரத்தில் மீனை பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அது எப்படி சமைச்சு சாப்பிட்றதா என்னன்னு தெரியல. இப்படி இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்கு அப்புறம் இந்த போட்லேருந்து கரையை தப்புறதோ இல்லை யாராவது ஒரு பெரிய படகுலேருந்து நம்மளை ரெஸ்கியூ பண்ணுற வரைக்கும் இதில் இருக்கிறவங்க சர்வே பண்ணுறதுக்காண்டி ஒவ்வொரு திங்ஸும் யோசிச்சு யோசிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்லணும், ஒரு பெரிய எமர்ஜென்சிக்கு அப்புறம் அவ்வளோ பெரிய கப்பலை விட்டுட்டு இந்த போட்டில் வந்து நம்ம உசுரை காப்பாற்றி மீண்டும் நம்ம கரைக்கு போய் வீட்டுக்கு போய் சேர்ந்தோம்னா ஒவ்வொரு சீமனுக்கும் அது பெரிய ஒரு மறக்க முடியாத அனுபவமாக தான் இருக்கும். அந்த அனுபவம் யார் லைஃபுக்கும் வரக்கூடாதுன்னு வேண்டுவோம். அப்புறம் இந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்டும் இந்த ஷிப்பில் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது இந்த லைஃப் போட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் ரொம்ப முக்கியமானது. அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் நம்ம கப்பலோட தேர்ட் ஆஃபீஸர் இவர் தான். இந்த லைஃப் போட்டோட எல்லா எக்யூப்மெண்ட் எல்லாமே இவர் தான் இன்சார்ஜ். இந்த எக்யூப்மெண்ட்டோட பேர் வந்து பாயண்ட் ரெஸ்கியூ. இது ஒன்றும் இல்லை, ரோப்பில் வந்து ரிங்கு கட்டியிருக்கும். யாராவது தண்ணியில் இருந்தால் அந்த ரிங்கை தூக்கி போட்டு அந்த கப்பலுக்கு இழுக்கிறது தான் இதோட வேலை. அடுத்தது இதுக்கு பேர் பாயண்ட் ஸ்மோக்னு சொல்லுவாங்க. கடைசி எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து வந்து இதுக்கு பேர் வந்து ராக்கெட் பேராசூட். அப்புறம் வந்து இதுக்கு பேர் வந்து ஹேண்ட் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இதை எதுக்கு யூஸ் பண்ணுறங்கிறத தேர்ட் ஆஃபீஸர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
இது வந்து மூணுமே வந்து pyrotechnics, சரியா? இந்த pyrotechnics வந்து buoyant smoke, rocket parachute, hand flare. So எல்லாமே சிக்னலிங் எக்யூப்மெண்ட் தான். சப்போஸ் நீங்கள் தண்ணியில் கடலில் இருக்கும்போது கப்பலை அபேண்டன் பண்ணிட்டீங்க, இப்போ உங்கள் பக்கத்தில் ஏதாவது கப்பல் போகுது, யாராவது அட்டென்ஷன் பண்ணணும்னா இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு மேனுவல்ஸ் படி இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பயன் ஸ்மோக் எதுக்குன்னா வந்து எல்லாமே சிக்னலிங் எக்யூப்மெண்ட். நீங்கள் திடீர்னு இப்போ யாரையா நீங்கள் அட்டென்ஷன் பண்ணணும், யாரையா நீங்கள் உங்களுக்கு வந்து இங்கே இருக்குன்னு காட்டுறதுக்காக இப்போ நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க இதில் ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம். ஸோ நீங்கள் அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து இப்போ இதில் என்னென்னா வந்து இப்போ இந்த கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் தண்ணியில் தூக்கி வச்சுனா வந்து இதுக்கு ரெட் கலரில் ஸ்மோக் வரும். ஸோ எல்லாமே ஸ்மோக் எல்லாமே இதில் ஆக்டிவேட் ஆகும். இந்த ராக்கெட் பேராஷூட் இது சிக்னலிங் எக்யூப்மெண்ட் இதை வச்சுட்டு கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு இதில் கீழே ஒரு நாப் இருக்குது, அதை நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா மேலே பேராஷூட் மாதிரி ஒன்று போகும். ஸோ அதுபடி அவங்க நினைப்பாங்க பக்கத்தில் யாரோ ஆபத்தில் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இதுவும் ஹேண்ட் ஃப்ளேரு. இது கையில் வச்சுட்டு இது ஆன் பண்ணிங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஸ்மோக் மாதிரி வரும், ஆரஞ்சு கலரில். ஸோ நீங்கள் வந்து சிக்னல் எல்லாமே சிக்னல் எக்யூப்மெண்ட் பொதுவாக. வேறு முக்கியமான ஐட்டம் இதில் இதை சொல்கிற இன்வென்ட்ரி படி இது கண்டிப்பாக 2 இருக்கணும், ராக்கெட் பேராஷூட்டு 4 இருக்கணும், இது ஹேண்ட் ஃப்ளேர் இது 6 கண்டிப்பாக இருக்கணும், சரியா? இப்படி இதில் இருக்குது டீம் ஓப்பனர் இருக்குது. இது எல்லாமே இது இன்வென்ட்ரி, இந்த எக்யூப்மெண்ட்டோட லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டு படி கண்டிப்பாக எல்லாமே இருக்கணும். ஸோ இதில் மெயினாக சர்வைவல் மேனுவல். ஸோ நீங்கள் ஒரு மேனுவல் இருக்குது. ஸோ அதுபடி நீங்கள் சர்வைவல் மேனுவல் படி இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஸ்டோரேஜ் பாக்ஸு நல்லா பார்த்துக்கிறீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா துடுப்பு. கப்பலில் ஏதாவது ஆச்சுன்னா துடுப்பு போட்டு போகிறதுக்கே துடுப்பு இருக்குது. அப்படியே வாங்க சுற்றி போகலாம். இது வந்து ஃபார்வர்டில் உள்ள ஒரு விண்டோ.
அப்புறம் இந்த லைஃப் போட்டில் ஸ்டீரிங் கிளஸ்டர் என்னென்ன இருக்குங்கிறத பார்ப்போம்.
ஒரு காம்பஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து தான் ஃபார்வர்ட் ஆஃப்டு ஸ்டானு, ஐடில் போடுறது, speed meter, charging lights, simple சிக்னல்லாம் கொடுத்துருக்கு. இது ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஒரு சர்ச்சிங் லேம்ப் ஒன்று இருக்குது.
டில்லர் சப்போஸ் இது ஃபெயில் ஆச்சு, பின்னாடி டில்லர் இருக்குது, எமர்ஜென்சி டில்லர்.
ஸ்டீரிங் ஒரு இதில் இன்னொன்று ஒரு செகண்டரி ஆப்ஷன்ஸ் ஒன்று இருக்குது. ஸ்டீரிங் ஃபெயிலியர் ஆகுச்சுன்னா அடுத்து ஒரு எமர்ஜென்சி ஸ்டீரிங் ஒன்று இருக்குது. அதை பாருங்கள். இதை காட்டுங்க ப்ரோ, கொஞ்சம் லாங். ஒருவேளை ஸ்டீரிங் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்து உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஸ்டீரிங் ஒன்று இருக்குது. ஃபிஷிங் போட்டில் போட்டுட்டு ஓட்டுவோமே அந்த மாதிரி, இதே மாதிரி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்ரி ஆன் பண்ணணும்.
பேட்ரி
ஒரு நிமிஷம் இருங்க தல, இதையும் காட்டிடுவோம்.
ஓகே, பேட்டரி ஆன் பண்ணுங்க.
இதாங்க பேட்ரி ஆன் பண்ணுறது. இதில் பேட்ரி 1லேயும் வச்சுக்கலாம், 2லேயும் வச்சுக்கலாம், இல்லை போத்லேயும் வச்சுக்கலாம். ரெண்டு சைடு ரெண்டு பேட்டரியுமே வச்சுக்கலாம். பேட்ரி 1ல் இருக்குது.
அடுத்து இந்த லைஃப் போட்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாங்கிறத ஸ்டார்ட் பண்ணியே காட்டுறேன்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ண.
இதான் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்விட்சு. ஃபஸ்ட்டு எப்போவுமே ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 5 செகண்ட் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபுல்லாக ஸ்டார்ட்டில் இழுத்து இப்படி ஃபுல்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்பீட் இருக்கு பாருங்க, ஸ்பீட் இருக்கு 5ல இருக்கு. அது கீழே ஸ்டாப்.
அப்புறம் இந்த லைஃப் போட் ஸ்டார்ட் பண்ணுற ப்ரொசீஜர் இந்த கப்பலில் இருக்கிற எல்லா குருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். அவ்வளோதாங்க இந்த லைஃப் போட்டோட மொத்தமும். இந்த லைஃப் போட் அனுபவம் யாருக்குமே வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய கொடூரமாக தான் இருக்கும். அப்படி வரக்கூடாதுன்னு நம்புவோம். Thank you guys.